இந்த கூலி படத்தை பற்றி படம் பார்த்தவங்கெல்லாம் நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. எவ்வளோ அருமையாக எழுதியிருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் டைலாக் எழுதுகிற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் லோகேஷ் கனகராஜ் யாருமே இவ்வளோ பிரமாதமாக எழுதியிருக்க மாட்டாங்க போல் படத்துக்காக கூட. இவங்களெல்லாம் நிறைய பேரை பயன்படுத்திக்கணும் போல். இவங்க தான் இனிமேல் ஃப்யூச்சர் மாதிரி தெரியுது. அது ஒவ்வொரு டைலாக்காக எடுத்ததில் நோட்டில் கலர் நோட்டில் பேஸ்ட் பண்ணியிருக்கேன், வாசிக்கிறேன் பாருங்களேன். லோக்கி கோவில் கோவிலாக போனது படம் ஓடணும்னு இல்லை, ஐம்பது கோடி சம்பளம் வாங்கிட்டோம், ப்ரொடியூசர் கேரளாவில் போய் மந்திரிச்சிருவான் அப்படின்னு தான் போயிருப்பானோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. அடுத்து இன்னொருத்தர் எழுதியிருக்காரு, அமீர்கான் எல்லாம் எவ்வளோ பெரிய ஆக்டர், ரஜினிக்கு பீடியை பற்ற வச்சு கொடுக்கறதுக்காக கூட்டியாந்துருக்கான் இந்த லோகி பையா, அட பாவிகளா அப்படின்னு. அதுக்கு கீழே அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு அமீர்கான் வந்து ரஜினி அதுக்கு பீடி பக்க பற்ற வைக்கிற மாதிரி அந்த ஷாட் இருக்கும் போல் அந்த படத்தில் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டிருக்காரு. அப்புறம் அடுத்தது கூலி ஹேஷ்டேக் போட்டு அவர் சொல் ஒருத்தர் போட்டிருக்காரு, கொலை வரியோடி வில்லன் தேடிட்டு வரும்போது சுருதி அண்ட் கோ கையேந்தி பவனில் தோசை வாங்கி கார் கதவையெல்லாம் திறந்து வச்சுட்டு பப்ளிக் பிளேஸ்லேயே தின்னணும் போல் இருக்குது அப்படின்னு ஏதோ டைலாக் பேசிப்பாங்க போலுக்கு. பயங்கர ஆச்சரியக்குறி கேள்விக்குறிலாம் போட்டு ஒரு எமோஜி போட்டிருக்காரு. இன்னொருத்தர் எழுதியிருக்காரு, அதில் வந்து கீழே ஸ்க்ரீன்ஷாட் இருந்தது, சார் உங்களை கூப்பிட்டுட்டு வர சொன்னார் அப்படிங்கிறது மேலே உள்ள ஸ்க்ரீன்ஷாட்லேயும் கீழே உள்ள ஸ்க்ரீன்ஷாட் அந்த கொலாஜ் மாதிரி இருந்தது. அதில் எந்த மடன் எழுதின சீன்றா இது, அதான் வீடியோ காலில் பார்த்துடலாமா அப்புறம் ஏம்மா போகிறேன்னு. மேபி சுருதியை வந்து யாரோ வில்லன் கோஷ்டியில் கூட்டிகிட்டு வர சொல்லியிருப்பாங்க போலுக்கு, வீடியோ காலில் சுருதி பார்த்துருப்பாங்க போலுக்கு. அப்போ வில்லன் தெரிஞ்சதுக்கப்புறம் எதுக்கு போகிற அப்படிங்கிற மாதிரி இதை எமோஜி எமோஜிலாம் போட்டு அவர் போட்டார். அப்புறம் இது ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொருத்தர் எழுதியிருந்தது, கூலி படத்தில் அட்மாஸ்பியருக்கு கூட ஒரு டிராஃபிக் போலீஸ் இல்லை, ஒருத்தன் நெல்லூர்லேருந்து ஹெக்மோருக்கு பைக்கில் சுருதிஹாசனை துரத்திட்டு வரான். சுருதிஹாசனை ஏதோ பிக்னிக் போகிற மாதிரி ரோட்டுக்கடையில் உட்காந்து தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. சாப்பிட்றது தான் சாப்பிட்ற, ஒரு பெரிய ஹோட்டலாக உள்ளே உட்காந்து சாப்பிட்றலாம், இல்லை இல்லை அந்த பெஸ்ட்டு பதினெட்டு பேரில் அது என்ன ரஜினிகாந்த் கேங்கான்னு தெரில, ஒரு மூணு பேரை சுருதிக்கு பாதுகாப்பாக அனுப்பியிருக்கலாம் அப்படின்னு ஹேஷ்டேக் கூலி போட்டிருக்காரு. அப்புறம் இன்னொருத்தர் எழுதியிருக்காரு, இதுவும் நல்லா இருந்தது. அவன் மேபி நாகார்ஜுனாவா சொல்கிறாருன்னு நினைக்கிறேன், வில்லன்னு. அவ்வளோ காசு வச்சுருக்கான் சத்யராஜ் கிட்ட.